அடுப்பு மேலே பவுடர் போட்டு பாருங்கள். இனி சிலிண்டர் சீக்கிரம் காலியாகுதுன்னு ஃபீல் பண்ண மாட்டீங்க. அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியா, சில நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற மாவு இந்த மாதிரி புளிச்சு போயிடும். இதுக்கு காரணம் அப்பப்போ கரண்ட்டு போயிடும், இல்லைன்னா அப்பப்போ நம்ம வீட்டில் லோ வோல்டேஜாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளமில் மாவு நமக்கு சீக்கிரம் புளிச்சு போயிடுங்க. அப்படிப்பட்ட மாவில் நம்ம தோசை ஊற்றினோன்னா நிறைய பேருக்கு சாப்பிடவே பிடிக்காது. இனி இந்த மாதிரி புளிச்ச மாவில் நீங்கள் தோசை ஊற்றும் போது இந்த ஒரு பொருள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை அப்படியே நமக்கு குறைஞ்சி போயிடும். இதுக்கு நான் சேர்த்துருக்கிறது கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். இந்த இனிப்பு சுவை சேரும்போது அந்த புளிப்புத்தன்மை நல்லாவே குறைஞ்சி போயிருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பை ஒரு வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலோட மேல் பகுதி, அதாவது அந்த மூடி இருக்கிற பகுதியிலேருந்து ஒரு கால் பகுதி வரைக்கும் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாட்டிலோட அடிப்பகுதி அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாட்டிலோட நடுப்பகுதி நமக்கு தேவையில்லைங்க. பாட்டிலோட மேல் பகுதியும் அடிப்பகுதியும் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாட்டிலோட மூடி இருக்க அந்த பகுதி எடுத்துக்கலாம். அந்த பகுதியில் இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் அங்கங்கே கேப் விட்டு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பாட்டிலோட அடிப்பகுதி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி நிறையா இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தூள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது, கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற நல்ல வாசனையான எந்த பிராண்ட் ஷாம்புனாலும் அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த உப்பை சுற்றி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 7-8 போல் கிராம்பு இருந்ததுன்னா அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்த்துட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஏற்கனவே நம்ம வாட்டர் பாட்டில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த துண்டை தான் நம்ம இதில் மாட்டி விட போகிறோம். அது நல்லா ஈஸியாக செட் ஆகிறதுக்காக தான் நம்ம அங்கங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த நம்ம போட்டிருக்க பொருளோட வாசனை நல்லா வெளியில் வர்றதுக்காக பாட்டிலோட ஓரப்பகுதியில் பாட்டில் மூடியிலன்னு அங்கங்கே ஓட்டை போட்டுருங்க. இப்போ இந்த பாட்டில் மூடியோடு சேர்த்து அடிப்பகுதியும் நல்லா டைட்டாக செட் பண்ணிவிடுங்க. இது நம்ம வீட்டில் ஒரு ஏர் ஃப்ரெஷ்னராக பயன்படுத்த போகிறோம். பாத்ரூமில் இருக்கிற கெட்ட வாடை எடுக்கிறதுக்கு, அந்த ஈர வாடையை எடுக்கிறதுக்கு இது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இதோட வாசனை கம்மியாயிடுச்சுன்னா மறுபடியும் ஃபில் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நிறைய பேருக்கு உப்புமானாலே பிடிக்காது. இனி உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். எப்பயும் போல் நீங்கள் உப்புமாவுக்கு எப்படி தண்ணிலாம் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கூட நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா பால் தாங்க. நல்லா காய்ச்சின பால் ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துருக்கேன். நான் இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு ரவா எடுத்திருந்தேன். அதுக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த பால் சேர்த்துருக்கேன். தண்ணியோட அளவு நம்ம எப்படி ரவைக்கு வைப்போமோ அது போல் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் செய்கிற ரவையை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கும்போதும் சரி, சூடு குறைஞ்சாலும் சரி, இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வாயில் போட்டாலே அப்படியே கரைஞ்சி போகுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமா ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் ரொம்ப குழஞ்சி போகாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம்.
சாஸு கெச்சப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு கவரில் வருங்க. இதில் இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா, இது உள்ளே இருக்கிற சாஸ் எல்லாம் காலியாயிடுச்சுன்னா நம்ம என்னதான் ப்ரெஸ் பண்ணாலும் வராது. ஆனாலும் இந்த கவர் உள்பகுதியில் அங்கங்கே நமக்கு கொஞ்சம் மீதம் இருக்குங்க. அப்படி இருக்கிற சாஸை நம்ம வெளியில் எடுக்கிறதுக்கு இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. உள்ளே இருக்க எல்லா சாஸுமே அப்படியே வெளியில் வந்து கொட்டிடும். இதுக்கு நமக்கு தேவை, நம்ம வீட்டில் சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சுருப்போம், அதை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் அந்த கவர் மேலே வச்சு இது போல் தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அழகாக அடியில் இருக்கிற அந்த கெச்சப் சாஸ் எல்லாம் மேலே ஏறி வரும். நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இருக்கிற மாதிரியே தெரியல. இப்போ பாருங்கள், இது உள்ள எவ்வளோ சாஸ் இருக்குன்னு. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். முகத்துக்கு பூசுகிற பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட நான் அடுத்து சேர்க்க போகிறது, நம்ம வீட்டில் இன்ஸ்டன்ட் காஃபி பொடி வச்சுருப்போம், அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் எதுவுமே மெஷர்மெண்ட் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பவுடர் சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா திக்கான பேஸ்ட் வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த க்ரீம் நல்லா நமக்கு அந்த பவுல் ஃபுல்லாக பரவுற மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஃபேன் காற்று கீழே வச்சிங்கன்னா நல்லா இது காஞ்சி ட்ரை ஆகி இது போல் இருக்கும். இந்த டைமில் இதை ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா கத்தி யூஸ் பண்ணி சுரண்டி எடுத்துக்கோங்க. இது உள்ளே இருக்க எல்லாமே நமக்கு ட்ரையான போல் இருக்கும். இது ஒரு பேப்பரில் கொட்டி நல்லா இந்த மாதிரி தட்டி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃபவுண்டேஷன் பவுடர் நமக்கு வீட்லேயே ரெடி. நிறைய பேர் மேக்கப் பண்ணுறதுக்கு ஃபவுண்டேஷன்லாம் ஆன்லைனில் வாங்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸை இமீடியட்டாக பிரைட்டன் பண்ணி காட்டுறதுக்கு இந்த பவுடர் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது மேக்கப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களே பாருங்கள், நல்லா அழகாக இது ஸ்கின்னோட பிளெண்ட் ஆகுது. அடுத்தது நம்ம வீட்டில் சிலிண்டர் சில நேரம் ஒரு மாதம் வரக்கூடிய சிலிண்டர் 25 நாள் 28 நாளே காலியாகிடும். இதுக்கு நம்ம செய்கிற ஒரு சில தவறுகள் தாங்க காரணம். நம்ம அடுப்பில் ஏதாவது பால் பருப்புலாம் பொங்கிருச்சுன்னா அப்படியே விட்டுட்டு அடுப்பை அப்படியே சமைக்க ஆரம்பிப்போம். இதனால அந்த பொங்கின துகள்கள் எல்லாம் பர்னரோட ஓட்டையில் போய் அடைச்சிக்கும். எப்பயுமே பர்னரை நீங்கள் வாரம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 5 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் வரக்கூடிய சிலிண்டர் சீக்கிரமாக காலியாகும். என்னதான் நீங்கள் சிக்கனமாக சமைச்சாலும் சிலிண்டர் கண்டிப்பாக சீக்கிரம் காலியாகும். இதை தவிர்க்கிறதுக்கு அடிக்கடி அடுப்போட பர்னரை க்ளீன் பண்ணணுங்க. நீங்கள் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை கூட இந்த பர்னரை இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. எப்படி நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணுவோமோ அதுபோல் பர்னரையும் க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வரக்கூடிய சிலிண்டர் 4 மாதம் ஆனாலும் காலியாகாதுங்க. ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான மெத்தடு. கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற பவுடரை இந்த மாதிரி பர்னரை சுற்றியும் பூசி விட்டுருங்க.
கைகளால் அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா பூசி விட்டுருங்க. பர்னரோட மேல் பகுதியில் பூசுறது எந்த அளவு முக்கியமோ அதே போல் பர்னரோட உள் சைடுலையும் கண்டிப்பாக பூசணும். இதை பூசிட்டு நல்லா அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி, அப்படி இல்லைன்னா நல்லா ட்ரையான ஒரு நார் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்தீங்கனாலே போதுங்க. இந்த பர்னர் பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்க போல் இருக்கும். இதை நான் ஒரு வெள்ளை துணியில் தொடச்சிட்டு காட்டுறேன். இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி கறி பிடிச்சி அழுக்கு இருக்கிற பர்னரோட சமைக்கும்போது நமக்கு கேஸ் நிறைய வேஸ்ட் ஆகும். இதனால நம்மளோட சிலிண்டர் சீக்கிரம் காலியாகுங்க. பர்னரோட ஓட்டை உள் சைடுலாம் நமக்கு நிறைய அந்த கார்பன், அதாவது அந்த அழுக்கு துகள்கள் இருக்குங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஊக்கு யூஸ் பண்ணி குத்தி க்ளீன் பண்ணலாம். இது நல்லா க்ளீன் பண்ண பிறகு இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு நல்லா ட்ரையான பிறகு அடுப்பில் மாட்டிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் செய்யுங்க. இதனால அடுப்பில் வைக்கிற பாத்திரங்கள் நமக்கு கறி பிடிக்காது, கேஸும் சீக்கிரம் காலியாகாது, நம்ம காசும் மிச்சமாகும். நீங்களே பாருங்கள், இப்போ பர்னர்லேருந்து வரக்கூடிய நெருப்பு நல்லா ப்ளூ கலரில் எரியுது. நம்ம லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லோ கலரில் இருந்தது. பர்னரோட எல்லா ஓட்டையிலையும் நெருப்பு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.